ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தேர்தலிலே போட்டியிடாத தவிர்த்தவர் கருணாநிதி. ஆனா அந்த கருணாநிதியை பார்த்து இன்றைக்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் நண்பர்கள் பேசுகின்ற செய்திகளை கேட்கின்ற போதுதான் நமக்கு சிறப்பு வருகிறது. ஸ்டாலினை கேட்டா நான் யாரு தெரியுமா? கருணாநிதி மகன். உதயநிதியை கேட்டா நான் யாரு தெரியுமா? கருணாநிதி பேரன். நான் கேட்கிறேன், புரட்சி தலைவர் வாழுகின்ற காலத்தில் ஒன்னால் வெற்றி பெற முடியவில்லை. ஏன் ஒரு ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட பெற முடியாத சூழல் இருந்தது என்று சொன்னால் நீ ஒரு தலைவரா என்பதனை இருக்கின்ற மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கருணாநிதியும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் எந்த வகையிலும் ஒப்பிட முடியாது. ஆனால் இன்று ஒரு பிம்பத்தை உருவாக்குகின்றார்கள். ஏதோ தமிழ்நாடு என்று சொன்னாலே அது கருணாநிதியின் பின்னால் இருந்ததை போல, அவர் மறைந்ததற்கு பின்னால் இன்று ஸ்டாலின் பின்னாடியும் அதற்கு பிறகு அவருடைய மகன் உதயநிதி பின்னாடியும் இருப்பதை போல ஒரு பிம்பத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயம் மக்கள் ஒரு நல்ல பாடத்தை புகட்டுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மீண்டும் தேர்தல் நடக்கின்ற பொழுது புரட்சி தலைவருடைய பிரச்சாரத்தால் தான் கருணாநிதி மீண்டும் முதலமைச்சராக பொறுப்புக்கு வர முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சி தலைவரை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கினார் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நடைபெற்ற திண்டுக்கல் இடைத்தேர்தலில் நான்கு முனை போட்டி இருந்தது. ஒன்று, புதிதாக கட்சி ஆரம்பித்த புரட்சி தலைவர் தலைமையிலே ஒரு அணி, அன்று ஆண்டு கொண்டிருந்த கருணாநிதியினுடைய தலைமையிலே இன்னொரு அணி, பெருந்தலைவர் காமராஜருடைய தலைமையிலே ஒரு அணி, அன்னை இந்திரா காந்தியினுடைய தலைமையிலே ஒரு அணி என்று நான்கு முனை போட்டி நடைபெற்ற பொழுது அந்த தேர்தலிலே ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். அதான் சொல்லுவாங்க பாருங்க, ஜஸ்ட் மிஸ். நூறு இலையில் டெபாசிட்டை காப்பாற்றியவர் கருணாநிதி தலைமையில் இருந்த கட்சி அன்று.
அதற்கு பிறகு நடந்த அனைத்து தேர்தலிலும் புரட்சி தலைவர் உயிரோடு இருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு மூன்று தொகுதியிலும் தொடர்ச்சியாக ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று தனி பெரும்பான்மையோடு ஒரு ஆட்சியை செய்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கருணாநிதி அண்ணா நகரிலே போட்டியிடுகின்ற பொழுது அவர் தோற்கின்ற நிலைதான் அன்று சூழல் இருந்தது. ஆனால் அங்கே குழப்பத்தை விளைவித்து ஐநூறு வாக்குகளை வெற்றி பெற்றதாக கருணாநிதி அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தேர்தலிலே போட்டியிடாத தவிர்த்தவர் கருணாநிதி. ஆனா அந்த கருணாநிதியை பார்த்து இன்றைக்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் நண்பர்கள் பேசுகின்ற செய்திகளை கேட்கின்ற போதுதான் நமக்கு சிறப்பு வருகிறது. ஸ்டாலினை கேட்டா நான் யார் தெரியுமா? கருணாநிதி மகன். உதயநிதியை கேட்டா நான் யாரு தெரியுமா? கருணாநிதி பேரன். நான் கேட்கிறேன், புரட்சி தலைவர் வாழுகின்ற காலத்தில் உன்னால் வெற்றி பெற முடியவில்லை, ஏன் ஒரு ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட பெற முடியாத சூழல் இருந்தது என்று சொன்னால் நீ ஒரு தலைவரா என்பதனை இருக்கின்ற மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கருணாநிதியும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் எந்த வகையிலும் ஒப்பிட முடியாது. அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புரட்சி தலைவருடைய மறைவுக்கு பிறகு மீண்டும் துரோகிகளுடைய சூழ்ச்சி, கருணாநிதியினுடைய அடக்குமுறை, தலைமை கழகம் முடக்கப்பட்டது, இரட்டை சின்னம் முடக்கப்பட்டது. ஆனாலும் தனித்து நின்று இருபத்தி ஏழு எம்எல்ஏக்களை பெற்று புரட்சி தலைவி அவர்கள் அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தனி சின்னத்தில் சேவல் சின்னத்தில் நின்று எதிர்க்கட்சி தலைவராக சட்டமன்றத்தில் நுழைந்தார்.
அப்படி ஒரு வரலாறு படைத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் மீது அராஜகத்தை சட்டசபையிலே கட்டவிழ்த்து விட்ட போது அம்மா ஒரு வீர சபதம் எடுத்தார். மீண்டும் நான் இந்த சபைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் முதலமைச்சராகத்தான் வருவேன் என்று அம்மா அவர்கள் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டே இரண்டு தொகுதியிலே வெற்றி பெற்ற வரலாற்றை உருவாக்கி காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். புரட்சி தலைவர் இல்லாமல் கருணாநிதியால் புரட்சி தலைவருடைய காலத்தில் மட்டுமல்ல, புரட்சி தலைவியினுடைய காலத்திலும் ஒரே ஒரு முறைதான் முழு மெஜாரிட்டியோடு வந்தார். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் மீண்டும் ஆட்சி அமைக்கின்ற போது கூட மைனாரிட்டி அரசாக தான், தனி பெரும்பான்மை பெறாத ஒரு அரசை தான் கருணாநிதி அன்று நடத்தி கொண்டிருந்தார். இதுதான் வரலாறு. ஆனால் இன்று ஒரு பிம்பத்தை உருவாக்குகின்றார்கள். ஏதோ தமிழ்நாடு என்று சொன்னாலே அது கருணாநிதியின் பின்னால் இருந்ததை போல, அவர் மறைந்ததற்கு பின்னால் இன்று ஸ்டாலின் பின்னாடியும் அதற்கு பிறகு அவருடைய மகன் உதயநிதி பின்னாடியும் இருப்பதை போல ஒரு பிம்பத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயம் மக்கள் ஒரு நல்ல பாடத்தை புகட்டுவார்கள். நான் ஒரே ஒரு செய்தி சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். ஸ்டாலின் தலைமையிலான திராவிட அரசு மாடல் அரசு, அவர் சொல்லுவார் இது போல, ஆட்சிக்கு வந்து நான்காண்டு காலத்தில் ஏறக்குறைய ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறது. நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு கோடி குடும்பம். அப்போ ஒரு குடும்பத்துக்கு இந்த ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சி ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் சுமையை உற்பத்தி செய்திருக்கின்றது.
இப்ப என்னுடைய குடும்பமும் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் கடனிலே இருக்கின்ற சூழல் தான் இந்த திராவிட அரசு மக்களுக்கு உருவாக்கி இருக்கிறது என்பதை நீங்கள் ஆழமாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இதில் எல்லாத்தையும் ஏத்தியாச்சு, மின் கட்டணம் ஏத்தியாச்சு, சொத்து வரி ஏத்தியாச்சு, கழிவுநீர் வரி அகற்று வரி அதுவும் உயர்த்தியாச்சு, விலைவாசி விண்ணை முட்டுகின்ற வகையிலே ஏற்றம் கண்டிருக்கின்றது. இவ்வளவும் ஏத்தி இவ்வளவு பணத்தை பெற்ற பின்பும் ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கி தமிழகத்திலே உள்ள ஒவ்வொரு குடும்பத்தாரும் ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் சுமையிலே இருக்கின்ற சூழலை இந்த அரசு உருவாக்கி இருக்கின்ற சொன்னால் இதை தூக்கி எறிய வேண்டாமா? இதுதான் இன்று நம்மளுடைய பிரதான எண்ணமாக இருக்கின்றது. புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே ஒரு நல்லாட்சி மலர வேண்டும். கொரோனா காலம், நம்முடைய மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அருமை அண்ணன் மாவட்ட செயலாளர் ராயபுரம் என்று எடுத்துக்கொண்டால் அவருக்கு தான் ஒரு வரலாறு இருக்கின்றது. இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், பதினைந்து ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய அமைச்சர், இரண்டரை ஆண்டு காலம் சபாநாயகர், இப்படி ஒரு உயர்ந்த பதவியிலே ராயபுரத்திலிருந்து பெற்ற ஒரு பெருமை பாக்கியம் என்று சொன்னால் அது அருமை அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கே சாரும். இதை சொல்வதற்கு காரணம், சமீபத்தில் இங்கே வந்த உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ராயபுரம் என்பது இனி எங்களுடைய கோட்டை, இனி தொடர் வெற்றி என்று சொல்லியிருக்கின்றார்கள். நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்வேன், வருகின்ற தேர்தலில் நிச்சயம் மண்ணை கவ போகின்றீர்கள். ராயபுர தொகுதியினுடைய உங்களுடைய வேட்பாளர் மட்டுமல்ல, ஏன் ஸ்டாலினே சட்டமன்றத்திலே தோல்வியை பெறுவார், உதயநிதியும் சட்டமன்ற தேர்தலிலே தோல்வியை பெறுவார் என்று சொல்லி வருகின்ற ஆட்சி என்பது நம்முடைய ஆட்சி. நாம் எல்லாம் மீண்டும் ஒரு நல்ல ஆட்சியை கொரோனா காலத்தில் உங்கள் எல்லோருக்கும் வாரி வழங்கியவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அம்மா உணவகத்தில் தமிழகத்திலே முதல் முதலாக குரல் கொடுத்தவர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள். என்னுடைய ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் மூன்று வேளையும் இலவசமாக உணவு வழங்குகின்றேன் என்று அறிவித்ததுக்கு பிறகு இந்த திட்டம் நல்ல திட்டமாக இருக்கிறது என்று சொல்லி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மறுநாளே இந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் நான் நடைமுறைப்படுத்துகிறேன் என்று சொல்லி அம்மா உணவகத்தில் விலையில்லாமல் உணவு வழங்கியவர் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவருடைய காலத்திலே பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு எல்லாவற்றிலும் சிறப்பு. அந்த ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே மலர வேண்டும். அப்படி மலருகின்ற பொழுது அருமையண்ணன் ஜெயக்குமார் போன்றவர்கள் இன்னும் ஒரு புதிய சாதனையை, பதினேழு ஆண்டு காலம் ஆட்சியிலே பொறுப்பிலே இருந்த சாதனையும் தாண்டி ஒரு புதிய சாதனையாக, ஒரு புதிய வரலாறாக ராயபுரத்துக்கு நாம் பெற்றிட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.